யூடியூப்பில் ஒருத்தர் வந்து அசோக் ஸ்ரீநிதி மேலே பயங்கர காண்டில் இருக்கார். அதாவது ஒரு பயங்கரமான எனிமி மாதிரி ட்ரீட் பண்ணிவிட்டு இஷ்டத்துக்கு அள்ளி விட்றது, இஷ்டத்துக்கு பர்சனல் அட்டாக். சரி, நோ ப்ராப்ளம். இப்போது இவர் கேட்ட கேள்விகள்லாம் பார்த்தேன். என்ன தான் அக்யூசேஷன் வைக்கிறாரு அசோக் ஸ்ரீநிதி மேலே, என்னெல்லாம் பேசுகிறாரு குட் அப்படின்னு கேட்கும்பொழுது I felt நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவர் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், கார்பரேட்டுக்கிட்ட காசு வாங்கிட்டாராம் அசோக் ஸ்ரீநிதி. அதாவது நடுவில் நடுவில் மாற்றி மாற்றி சொல்கிறாரு. ஒரு வாட்டி என்னடானா கார்ப்பரேட் கிட்டேருந்து காசு வாங்கினாங்க சொன்னாங்க, ஒரு வாட்டி வந்து ஆயுர்வேதா சித்தா கம்பெனிலேருந்து காசு வாங்கிட்டு பேசுகிறாருன்னு சொன்னாங்க. ஸோ what ever, எனக்கு இப்போ ஒரு பதில் தெரிஞ்சாகணும். இந்த சோ அண்ட் சோ பர்சன் சொல்ல முடியுமா மைவி த்ரீ ஆட்ஸோட எந்த கார்ப்பரேட் கம்பெனி நேரடியாக மோதிக்கொண்டிருக்கிறது? ம் மைவி த்ரீ Ads கம்பெனிக்கெல்லாம் ஒரு காம் காம்படிட்டர் இருப்பாங்களா? ஆ அந்த கம்பெனி எப்பேற்பட்ட கம்பெனி, எம்மா பெரிய கம்பெனி, அந்த கம்பெனிக்கெல்லாம் யாராவது கம்பீட் பண்ணுவாங்களா சொல்லுங்கள்? ஓரமாக போய் ஒதுங்கிடுவாங்களா? எவ்வளோ பெரிய காம்படிட்டராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கார்ப்பரேட்டாக இருந்தாலும் ஓரமாக போய் ஐயோயோ எம்மா பெரிய கம்பெனி மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கு, நம்மளாம் சண்டை போடக்கூடாதுன்னு ஓரமாக ஒதுங்க மாட்டாங்களா? ஆ அந்த கம்பெனியை ஒழிச்சு கட்டணும்னு அவனுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா? அவனுக்கு பொழப்ப ஓட்டுறதுக்கு அத்தனை கார்ப்பரேட்ஸும் அவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எல்லோரும் எம்ப்ளாயீஸ்க்கு எப்படி சேலரி கொடுக்கறது, எப்படி நம்ம பிஸ்னஸை ரன் பண்ணுறது, நம்ம ப்ராடக்ட்ஸை எப்படி விற்கிறதுன்னு அதை தான் அவங்க மைண்டில் வச்சுருப்பாங்க. அசோக் ஸ்ரீநிதி இல்லை வேறு யாரையாவது கூப்பிட்டு இந்தா காசு கொடுக்குறேன் அந்த கம்பெனி பேரில் கேஸ் போடு, புகார் கொடுன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்களா? அவங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை. சரி, அப்படி புகார் கொடுக்குறவங்கன்னா அவங்க ஆளுங்களே கார்ப்பரேட் ஆளுங்களே வச்சு பண்ணுவாங்களே, எதுக்கு அசோக்கை வந்து கூப்பிடணும்? ஃபஸ்ட்டு இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? ஒரு கார்ப்பரேட்டு ஆயுர்வேதா இல்லை சித்தா கம்பெனிஸ் ஏதாவது இந்த மைவி த்ரீ ஆட்ஸுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டில் ஏதாவது ஒரு ஒரு லாஜிக் இருக்கா? எந்த ஒரு லாஜிக்குமே கிடையாது. ஆனால் ஒருத்தர் வந்து அளந்து விடுறாரு. இதெல்லாம் எப்படி நம்புறதுன்னு தெரியல. அடுத்தது வந்து அதுக்கு வந்து இவர் கார்ப்பரேட் சதி வந்து பின்னாடி இருக்குது அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, பேட்டன்ட்டுன்ற வேர்டை வந்து அசோக் சொல்லிட்டாராம். சி எனக்கு இந்த அசோக் பேசுனதை நான் கேட்கல, ஓகே. ஆனால் அந்த பேட்டன்ட் எதுக்கு சொன்னார்னு எனக்கு தெரில. ஓகே, அந்த பேட்டன்ட் மேபி மெடிசன்ஸ்க்கும் சொல்லியிருக்கலாம். அதர்வைஸ் ஏதாவது புதுசாக ஏதாவது ப்ராடக்ட்ஸ் இருந்ததுன்னா அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்க்கு கூட பேட்டன்ட் சொல்லலாம். ஓகே, ஒரு பேட்டன்ட் வந்து ஒரு புதுசாக ஒரு இன்வென்ஷன், புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சி புதுசாக இது பண்ணாங்கன்னா அதுக்கு பேட்டன்ட் கொடுப்பாங்க. ஒரு புதுசாக ஒரு ஃபார்முலேஷன், அது மெடிசனாக இருக்கலாம், இல்லை any thing it could be. அது வந்து புதுசாக ஒன்று அவங்க தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பேட்டன்ட் அவங்க வாங்கிப்பாங்க. அது வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அந்த பேட்டன்ட் கொடுப்பாங்க, அந்த பேட்டன்ட் ரைட்ஸ் நம்ம எடுத்தோம்னா. ஓகே, சரி, இப்போ வந்து சரி பேட்டன்ட் அசோக் ஸ்ரீநிதி இதை சொல்லிகிட்டே போட்டோம். பேட்டன்ட்டு அவங்கவுங்க பேட்டன்ட் வாங்கி வைப்பாங்க, இவங்க இதை இப்படி யூஸ் பண்ணலாமா மிஸ்யூஸ் பண்ணலாமா ஏதோ ஒன்று கேட்டார்னு வச்சுப்போமே. ஓகே, அதுக்கும் அசோக் வந்து புகார் கொடுக்கறதுக்கோ இல்லை அது அந்த கம்பெனி வந்து ஸ்கேமுன்னு சொல்கிறதுக்கும் சம்மந்தம் ஏதாவது இருக்குதா? பேட்டன்ட் இப்போ நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், நான் வந்து பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் ஏதோ ஒன்று ப்ராடக்ட் நான் வைக்கிறேன், அதுக்கு நான் பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னா, எவனோ ஒருத்தன் என்னோடய ஃபார்முலேஷன் என்னென்னு பார்த்துட்டு கண்டுபிடிச்சி அவன் ஒன்று இது பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், டேரெக்டாக அவனை நானே சூ பண்ணுவேனே, எதுக்கு நடுவில் அசோக் ஸ்ரீநிதி மாதிரி யாரையாவது கூப்பிட்டு வந்து இந்தா வந்து நீ வந்து எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்களா? ஒரு மீடியேட்டர் தேவையா அதுக்கு? நேரடியாக எந்த கம்பெனிக்கிட்ட அந்த பேட்டன்ட் ரைட்ஸ் இருக்கோ அந்த அந்த கம்பெனியை நேரடியாகவே சூ பண்ணலாமே, அப்போவே my we three ads ஒழிஞ்சிடுமே. இதுக்கெல்லாம் வந்து அசோக் ஸ்ரீநிதியை வந்து ஒரு மீடியேட்டராக வச்சு காசு கொடுத்து வைப்பாங்களா? ம் ஓகே, அசோக் ஸ்ரீநிதி வந்து பிஸ்னஸ்க்கு வந்து அறுபது லட்சம் கொடுத்தாராம். சரி, ஓகே, அட்வான்ஸ் அதான் அசோக் ஸ்ரீநிதி அதில் ஒரு வீடியோவில் லைவில் சொல்லியிருந்தார். அதெல்லாம் நான் சொல்லலை, நாங்கள் அமிச்ச ஆளுங்க சொன்னது தான் அதெல்லாம். மால்லெல்லாம் வந்து கேட்டு பார்த்தா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போனா அதை விட கம்மி அமௌண்ட்டுக்கு தான் அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, இல்லை இது. ஸோ கண்டிப்பாக அறுபது லட்சம்னா இன்கம் டேக்ஸ்க்கு நான் பதில் சொல்லணும், நீங்கள் போய் நேராகவே இன்கம் டேக்ஸ்க்கு போய் சொல்லுங்களேன் அப்படின்னு அசோக் ஸ்ரீநிதி டேரெக்டாக கேட்குறாரு. அப்போனா அசோக் ஸ்ரீநிதி மேலே எந்த தவறும் இல்லைன்னு தானே அர்த்தம். இதை வந்து நீங்கள் யூடியூப் சேனலில் உட்காந்து மொக்க போட்டு பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நேரடியாக நீங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயே போய் இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கலாமே. எப்படி வந்துச்சு அசோக் கிட்ட இந்த காசுன்னு அங்கே போய் விசாரித்தா தெரிஞ்சிட போகுது. ஆ இதுக்கு வந்து இது ஒரு சேனலில் பேசி அசோக்கை வந்து கேவலமாக பேசணுமா? ம் சரி, அந்த அறுபது லட்சம் எப்படி வந்தால் என்ன, அப்படியே அவங்க கொடுத்துருந்தாலும் அது அவங்க இஷ்டம், அவங்க எப்படி வேணாலும் அதை கொடுத்துருக்கலாம். கண்டிப்பாக my we three ஆட்ஸில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து அந்த காசு வந்திருக்காது. இன்னொன்று, அசோக் ஸ்ரீநிதி வந்து இந்தியாவில் வந்து பிஸ்னஸ் ஏற்கனவே வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. டூ தௌசண்ட் செவன்டீனா சிக்ஸ்டீனான்னு தெரில, அந்த இயரில் வேறு ஒரு பிஸ்னஸ், அந்த நேம் கூட எனக்கு தெரியும், அந்த பேர் கூட எனக்கு தெரியும், அதோட ஜிஎஸ்டி நம்பர் கூட எனக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது இந்த இன்னொரு பிஸ்னஸ். ஸோ ரெண்டு பிஸ்னஸ் இருக்குது. ஸோ அசோக் ஸ்ரீநிதிக்கு ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் இருந்தது, இப்போவும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஓகே, ஸோ அதனால் வந்து அண்ட் ஒன் மோர் திங், அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. ஓகே, லாயருக்கும் படிச்சிருக்காங்க. ஓகே, லாவும் படிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று அவங்க லாயர் ஆகலாம், அட்வொகேட் சாரி அட்வொகேட் ஆகலாம், இல்லாட்டி இன்ஜினியர் ஆகலாம். ரெண்டுத்துக்குமே வந்து குவாலிஃபிகேஷன், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அசோக் ஸ்ரீநிதி கிட்டே இருக்குது. அண்ட் அவங்க பாலிட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சோஷியல் சோஷியல் ஒர்க்கில் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அவங்க வந்து ஹீஸ் அந்த இதெல்லாம் தள்ளி இருக்கிறதுனால அவங்க வந்து பிஸ்னஸ் தான் பண்ண முடியும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு ரெகுலர் ஜாபில் இருந்தால் ஒரு பொலிட்டிஷியனாக இருக்க முடியாது, ஒரு லாயராக இருக்க முடியாது. ஸோ ஒரு ரெகுலர் ஜாப்லாம் பண்ண முடியாது. இப்போ பாலிட்டிக்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் ரெகுலர் ஜாப்லாம் நைன் டு ஃபைவ் ஜாப்லாம் பண்ண முடியாது. அவங்க வேலை வெட்டியே இல்லைனாலும் இந்த கேஸில் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? My V three ad ad members எல்லோரும் வேலை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்களா? டீச்சர் ஜாபு வேலை பார்த்தவங்க, டீச்சிங் ஜாப் எவ்வளோ ஹோலி ப்ரொஃபஷன், ஆ அதில் வந்து வேலை பார்த்தவங்கெல்லாம் வேலையை விட்டுட்டு my we three ஆட்ஸில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து சம்பாதிச்சிட்ருக்காங்க. ஐம்பத்து நாலாயிரம் வருதாம் மாதம், வேலையை விட்டாங்களாம். அதை வீடியோவில் சொல்கிறாங்க. அங்கே கேட்கணும், நீங்களாம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறீங்களே, உங்கள் நீங்களாம் ஏன் வேலையை விட்டீங்க? வேலையும் கண்டினியூ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது தானே. அங்கே அப்படி பேசியிருந்தா பரவாயில்ல. ஒரு பொலிட்டிக்கல் இதுக்குள்ளே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க, ஒருத்தங்க சோஷியல் இது வெல்ஃபேர் இதை பற்றிலாம் யோசிக்கிற ஒரு மனுஷங்கிட்ட போயிட்டு நீ என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்டுட்ருக்கீங்க. ம் அவங்க என்ன வேலை பார்த்தா என்ன, அப்புறம் என்ன? அண்ட் வந்து அந்த மாதிரி பீப்புளுக்கெலாம் பிஸ்னஸ் தான் கரெக்டாக இருக்கும். அவங்க ஒரு பொட்டி கடை வச்சு கூட பொழைச்சிப்பாங்க. அதை பற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை? ம் அதை பற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு அடுத்தவங்களை தேவையில்லாமல் அவங்கள பர்சனல் அட்டாக் பண்ணுறீங்கன்னு தெரில. சில பேர் வந்து ஏன் அப்படி பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்கன்னு தெரில. அப்படி என்ன வெறுப்பு? அடுத்தவங்களை வெறுத்து இப்படி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி ஒரு வியூஸ் வர வச்சு அந்த சேனல் ஓட்டணுமா? பேசுறதுக்கு ஏதாவது இருக்குதா? அப்புறம் அந்த டாஸ்மாக் ஷாப் க கதை, டாஸ்மாக் ஷாப்பு ஓப்பன் பண்ணியிருந்தது அந்த கொரோனா பீரியடில். அதை தடுக்கிறதுக்காக பேச்சு கொடுக்கறதுக்காக பேசினது தானே அசோக் கிளியராக ஒரு வீடியோவில் சொல்லிட்டாரு. திருப்ப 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 அதை டாஸ்மாக் காமெடியே சொல்லக்கூடாது. ஓகே, அந்த டாஸ்மாக் ஷாப்பில் அந்த வீடியோ கூட அந்த அந்த ஐஃபோன் கையில் அது எவ்வளோ விலை, அது அப்போ ஒன் லேக் இருக்கும் ஐஃபோன்லாம் விலை, அதை உடச்சி போ போட்டிருக்காங்க. அந்த ஐஃபோனை குடு குடுன்னு கேட்ட வீடியோ அது. ஆ இதில் வந்து காசை கொடு காசை கொடுன்னு கேட்டார் அந்த வீடியோவில். ஐஃபோன் என்னோடய ஃபோனை கொடுங்க என்னோடய ஃபோனை கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காப்புல. அந்த ஆடியோ வந்து அஃப்கோர்ஸ் அவங்க வந்து போலீஸ் வர வரைக்கும் அதை ஹேண்டில் பண்ணணுமே, அந்த கடையை மூடிட்டு போயிட போகிறாங்களேன்னு சொல்லிட்டு அப்படி பேச்சு கொடுக்கறதுக்காக பேசினது தான் இது. இது வந்து ட்ராப்புன்னு சொல்லிட்டு அசோக் சொல்லியாச்சு. ஏற்கனவே மணல் கொள்ளையெல்லாம் வந்து பிடிச்சிருக்காப்புல. அதெல்லாம் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணுறது, மணல் கொள்ளையெல்லாம் எடு பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறது. இதுக்கெல்லாம் வந்து அவங்கள ட்ராப் பண்ணி தான் பண்ண முடியும். ஸோ அது வந்து அது அதுக்காக வந்து அசோக் மேலே எப்படி தப்பு சொல்லலாம்? போலீஸ் கூட தான் ஒருத்தங்களை பிடிக்கணுன்னா பொறி வச்சு தான் பிடிக்கும்.
அந்த மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு உடனே வந்து அவங்க வந்து தப்பானவங்கன்னு ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியது. நான் வந்து தப்பான பர்சன் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். அசோக் வந்து ரொம்ப நேர்மையான பர்சன்றதுனால தான் நான் அசோக்காக இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இப்போது இந்த பிரச்சனை வந்து மைவி த்ரீ ஆட்ஸ் பிரச்சனைனா அதை பற்றி மட்டும் பேசணும். ஒருத்தவங்களை பற்றி பர்சனலாக அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி என்ன கிழிக்க போகிறீங்க சில பேருன்னு தெரியல.